வணக்கம் நண்பர்களே. நம்ம கேட்டிருந்த கேள்வி, பாஞ்சாலியின் கணவன்மார்கள் எத்தனை? அதுக்கான பதிலை இப்போ வந்து நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நினைவூட்டல். நான் போன பதிவில் ஒரு க்ளூ கொடுக்குறதா சொல்லி ஒரு கதை சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவோட தசாவதாரத்தில் வாமன அவதாரம். அந்த வாமன அவதாரம் எடுத்து குழந்தையா வந்து மகாபலி கிட்ட மூணடி மண் கேட்கும் போது அந்த குழந்தையை பார்த்த மகாபலியின் மனைவிக்கு ஒரு சில வினாடிகளிலே அவன் மனசில் தோணின விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தையை நம்ம அள்ளி கொஞ்சணும், தாய்ப்பால் கொடுக்கணுன்ட்டு அவருடைய சிந்தனை, எண்ணம். அடுத்து அவருடைய விஸ்வரூபத்தை பார்த்த உடனே தன் கணவன் அந்த விஸ்வரூபத்தின் மூலியமாக அழிக்கப்படுறான்ற அந்த கோபத்தில் இந்த குழந்தைக்கு நான் விஷம் கொடுக்கணும், இந்த ரெண்டு எண்ணமும் அடுத்த ஜென்மத்தில் நிறைவேறுச்சு அப்படின்றத நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போது பாஞ்சாலியின் கணவன்மார்கள் எத்தனை என்பதற்கான கேள்விக்கான பதிலை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, முதல்ல பாஞ்சாலியின் பிறப்பு. பாஞ்சாலியின் பிறப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு சின்ன நினைவூட்டல். துரோணாச்சாரியார் கற்றுக் கொடுத்து அந்த வில்வித்தையின் மூலமாக அர்ஜுனன் படையெடுத்து வந்து துருபதனை தோற்கடிக்கிறான். அந்த அவமானத்திற்காக பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக துருபதன் வந்து யாகம் செஞ்சு அதில் மூணு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஒன்று சிகண்டி, இன்னொன்று துருபத கன்னிகை பாஞ்சாலி, மூணாவது திருஷ்டத்யும்னன் அப்படின்ற மூன்று பேர் பிறக்கிறாங்க. பாஞ்சாலியின் பிறப்புன்றது முழுக்க முழுக்க துரோணாச்சாரியாரை கொல்வதற்காகவே அவங்க அப்பாவால் யாகத்தின் மூலியமாக உருவாக்கப்பட்டவள் பாஞ்சாலி. அப்போது துரோணாச்சாரியாரை தோற்கடிக்கும் வலிமை துருபதன் கிட்ட கிடையாது. இருவரும் சமபலத்தோடு இருந்தாலும் துரோணாச்சாரியாரின் வலிமை கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் துருபதனால் தோற்கடிக்க முடியாது. அப்போ அவர் தோற்கடிக்கக்கூடிய வலிமை உள்ள யாழ் யாருன்னு பார்க்கும்போது அவர் அர்ஜுனன் அப்படின்றத வந்து து துருபதன் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அப்போது சின்ன வயசுலேருந்தே பாஞ்சாலிக்கு என்ன சொல்லித்தராங்கன்னா, நீ அர்ஜுனன் அவரை தான் திருமணம் செஞ்சுக்கணும், அர்ஜுனன் வந்து சிறந்த வில்லாளி, சிறந்த மாவீரன், சிறந்த அழகன் அப்படின்னு சொல்லி சொல்லி பாஞ்சாலியின் சின்ன வயசுலேருந்தே அவளை வந்து அர்ஜுனன் மனைவியாகவே வளர்க்குறாங்க. இப்போது சுயம்வர மண்டபத்தில் பாஞ்சாலிக்கு சுயம்வரம் நடக்க போகுது. அப்போது அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் அங்கே வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி துருபதன் துரோணாச்சாரியார்கிட்ட எப்படி நம்ம அர்ஜுனனை கண்டுபிடிக்கிறது, அர்ஜுனன் மட்டுமே வெற்றி பெறா மாதிரி ஒரு போட்டி இருந்தால்தான் அதில் அர்ஜுனன் ஜெயிக்க முடியும், அர்ஜுனன் ஜெயிச்சால்தான் அந்த துருபதனுடைய எண்ணம் நிறைவேறும் அப்படின்றத குரு துரோணாச்சாரியார்கிட்ட சொல்லி அர்ஜுனன் ஜெயிக்கிற மாதிரி ஒரு போட்டியை அவர் ஏற்பாடு பண்ணுறார். அது என்ன போட்டி அப்படின்னா தனுசு வளைக்கிறது போட்டி. அந்த போட்டியில் வந்து அர்ஜுனனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தையும் பாஞ்சாலி கிட்ட அவங்க வந்து விதைச்சிட்டாங்க. ஸோ என்ன விதைக்கிறோமோ அது அறுவடை வரும். அப்போது பாஞ்சாலி என்ன நினைக்கிறாங்க அந்த சுயம்பர மண்டபத்தில்னா, இந்த வில்லை எடுத்து யார் ஞான் ஏற்றுறாங்களோ அவன் தான் அர்ஜுனன், அவனே நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற நிலைக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்து சுயம்பர மண்டபத்தில் சுயம்பர மாலையோடு நிற்கும் போது அனைத்து ராஜகுமாரர்களும் அந்த வில்லை தூக்க முடியாமல் தூக்கும்போது அந்த வில்லை முதல் முதல்ல உயர்த்தியவன் கர்ணன். அந்த வில்லை உயர்த்தி அந்த நொடி அவள் கர்ணனை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டாள். மானசீக கணவனாக அவள் ஒரு உருவத்தை பார்த்து ஏற்றுக்கொண்டாள் என்றால் அந்த உருவம் முதல் முதல் பாஞ்சாலியால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணவன் கர்ணன். அந்த கர்ணனுடைய தோற்றம், அவனுடைய அழகு, அவன் அந்த வில்லை ஏந்திய அந்த வலிமை, இதையெல்லாம் பார்த்த உடனே ஸோ இவன் அர்ஜுனனாகத்தான் இருக்கும் என்ற எண்ணத்தில் கர்ணனை தன் கணவனாக மனசில் ஏற்றுக்கிட்டான். இருந்தாலும் ஏதோ டக்குன்னு ஒரு சின்ன சந்தேகத்தில் அங்கே கிருஷ்ணரை பார்க்குறாங்க. கிருஷ்ணர் வந்து ஜாடியில் சொல்கிறார், இவன் அர்ஜுனன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாஞ்சாலி வந்து அவனை நிராகரிக்கிறான். இந்த போட்டியிலேருந்து கர்ணன் வெளியேறணும் அப்படின்னு சொல்லி பாஞ்சாலி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ பாஞ்சாலி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவள் பார்த்து தன் கணவனாக ஏற்றுக்கொண்ட ஆள் கர்ணன். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து சுயம்பரம் பண்ணுறான். அந்த பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிறான். உடலாலும் மனசாலும் தீண்டியவர்கள் அஞ்சு பேர். உடலால் மனதால் பாஞ்சாலி கணவனாக ஏற்றுக்கொண்டது கர்ணனை. ஆக மகாபாரதத்தில் பாஞ்சாலியின் கணவன்மார்கள் ஆறு பேர். நான் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு ஆப்ஷன் கொடுத்திருந்தேன் அஞ்சு, நூற்றி அஞ்சு, ஆறு. இப்போது பாஞ்சாலியின் கணவன்மார்கள் எத்தனை பேர் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? ஆப்ஷன் சி ஆறு.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவன் வில்லை ஏந்திய அந்த ஒரு சில நொடிகள் கர்ணனை பாஞ்சாலி கணவனாக மனசில் நினச்சிட்டா கூட அவ புரு பொண்டாட்டியாக கர்ணன் கூட வாழ்ந்தாளா அப்படின்ற கேள்வி இவங்க எல்லாரும் மனசுல எழும். நம்ம மதத்தை பொறுத்த வரைக்கும் மறு ஜென்மம் மறுபிறப்பு அப்படின்றது உண்டு. ஸோ இதுக்கான விடை, இந்த ஜென்மத்தில் அவன் நினச்சா புருஷனா, அடுத்த ஜென்மத்தில் கர்ணனுடைய மனைவியாக வாழ்ந்தா. அந்த கதை என்னன்றதை அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு கேள்வி. நம்ம தேசத்தை, நம்ம நாட்டை வந்து பாரத தேசம் பாரத தேசம்னு சொல்கிறாங்க, ஏன்? ஒருவேளை மகாபாரதம் போர் நடந்ததுனால பாரதம் தேசம் பாரத தேசம் வருமா? இல்லை மகாபாரதத்துக்கு முன்னாடி ராமாயணம், ராமாயணத்தில் பரதன் தாயின் மூலியமாக தனக்கு ஆட்சி கட்டில் கிடைத்தும் நான் ராஜாவாக பதவி ஏற்காமல் தன்னுடைய அண்ணனின் பாதுகைகளை கொண்டு வந்து சிம்மாசனத்தில் வைத்து ராமன் திரும்ப வந்து பதவி ஏற்கும் வரை அந்த நாட்டை சிறப்பாக ஆட்சி செஞ்ச பரதனின் பெயரால் இது பாரத தேசம் என்று அழைக்கப்படுதா? கேள்வி இதுதான். நம்ம தேசத்துக்கு பாரத தேசம் அப்படின்ற அழைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒன்று, ராமாயணத்தில் வந்த ராமனா, ராமனின் தம்பி பரதனா? இல்லை மகாபாரதம் பாரத போர் நடந்ததுனால் நம்ம தேசத்துக்கு பாரதம் வந்துச்சா? இல்லை இது ரெண்டும் இல்லாமல் மூணாவது விடை இருக்கா? இந்த கேள்விக்கான விடையை நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். பாஞ்சாலியின் ஆறாவது கணவனை பற்றிய ஒரு இதிகாச தொடர் தெருக்கூத்து மூலிமா நிறைய நடக்கும். தெருக்கூத்து தெருக்கூத்து வாயிலாகவும் கதையாகவும் உங்களுக்கு அடுத்த சில வீடியோக்களில் தொடர் பதிவாக போட போடுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.